சிக்ஸ் ஓ கிளாக் நான் ஃபோன் பண் வரேன்னு சொல்லவா அவர்கிட்ட?
பாரதி பாரதத்தில் பிறந்த தீ, பாரினிலே சிறந்த தீ, பாட்டினிலே பரந்த தீ, அவர்தான் பாரதி.
ஆ. சிக்ஸ் ஓ கிளாக் வந்து.
பார்வதி தோற்றுவித்த சுப்பிரமணி அல்ல நீ, லட்சுமி ஊற்றுவித்த சுப்பிரமணி. கையில் வேல் கொண்டவன் அல்ல, கவியில் வாள் கொண்டவன். பத்மாசூரனை அழிக்கப் பிறந்தவன் அல்ல, பரங்கியச் சூரனை அழிக்கப் பிறந்தவன். சூடானது புவி இன்னும் பெண்ணடிமை கண்டு வன்கோபம் கொண்டு மண்ணடியே எரிகின்றாரோ புரட்சிக்கவி. முற்போக்கைக் காட்டிய தலைவாணி, முண்டாசு கட்டிய கலைவாணி. அகத்தில் நெருப்புச் சட்டை, அங்கத்தில் கருப்புச் சட்டை அணிந்தல்லவா வீசினாய் மூடர் மீது கவிதைச் சாட்டை. விண்ணிலிருந்து வள்ளுவன் கை நழுவி மண்ணில் விழுந்த எழுத்தாணியே, பெண்ணடிமை செய்வோரின் தலையில் உன் எழுத்தால் அடித்தாய் ஆணியே. உன் சிலை மீது தாண்டிய காக்கை கூட குயிலாய் மாறும் சாரீர ஏற்றத்தாழ்வு கொண்டு. உன் சிரம் மீது தீண்டிய தென்றல் கூட புயலாக நேரும் சமூக ஏற்றத்தாழ்வு கண்டு. அனைவருக்கும் தாய்ப்பால் கொடுத்த தமிழ்த்தாய் உனக்கு மட்டும்தானே தமிழ்ப்பால் கொடுத்தாள். சிவச்சாமியின் பார்வதி அல்ல நீ, சின்னச்சாமியின் பாரதி. லட்சுமிக்கு பிறந்த லட்சிய கவி. குயில் பாட்டு பாடிய குயில் நீ, பாமரன் குளிர்காயும் வெயில் நீ. யமனே, எருமையால் முடியாதென்றோ எரிமலையை யானை கொண்டு வீழ்த்தினாய்? யானையே, நீ சாய்த்தது தமிழர்களின் ஏணியே. எட்டயபுரத்தில் பிறந்து யாரும் எட்டா புகழ் பெற்றவனே, தமிழ் உலகின் கொற்றவனே, வாழ்த்துகிறேன் உன் புகழை, மகாகவியே வணங்குகிறேன் உன் தமிழை.